வெளியே ஒரு கழுதை நிக்கிறானே, அவனை உள்ள வர சொல்லு.
அங்கிள்,
என்ன நீ விடுறதா இல்லையா?
அது எப்படி சார் விட முடியும்? உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சு போச்சே. ஓகே சொல்லுங்க, விட்டுறேன்.
என்னையும் என் பொண்ணையும் நீ அவமானப்படுத்திருந்தா கம்ப்ளைண்ட் பண்ணி உன்னை உள்ள தள்ளிடுவேன்.
சார், நான் ஒன்னு சொல்றேன், நல்லா கவனமா கேட்டுக்கோங்க. தற்சமயம் இந்த லவ் மேட்டர் நம்ம மூணு பேருக்கு மட்டும்தான் தெரியும். சப்போஸ் என்ன தூக்கி உள்ள தள்ளிட்டீங்கன்னு வைங்க, அப்புறம் இந்த ஊருக்கே தெரிஞ்சு போயிடும். நீங்க என்ன உள்ள தள்ள மட்டும் என்ன சார், என்னால வெளியே வர முடியாதா? வெளியே வந்த உடனே நேரா இதே கேட்ல வந்து நிப்பேன். மறுபடியும் தூக்கி உள்ள போடுவீங்க. மறுபடியும் வெளியே வருவேன், இதே கேட்ல வந்து நிப்பேன். அப்புறம் கேட்ல இருந்து ஜெயில், ஜெயில இருந்து கேட், கேட்ல இருந்து ஜெயில், ஜெயில இருந்து gate, gate jail, gate gate, gate jail, gate gate.
Stop it!
அது நான் நான் நிறுத்த முடியாது சார். இது என்னோட லைஃப் மேட்டர். நான் இந்த காதல் விஷயத்துல ரொம்ப உறுதியானவன். உங்க பொண்ணு வேணா கேட்டு பாருங்க.
நீ மட்டும் உறுதியா இருந்தா என்ன பிரயோஜனம்? என் பொண்ணுக்கு உன் மேல விருப்பம் இருக்கணுமே. உன்னை பிடிச்சிருக்குன்னு அவ என்கிட்ட சொல்லட்டும், அப்புறம் பார்க்கலாம்.
ஆ, இந்த பாக்கலாம் ஒத்துக்க முடியாது. ஓகே சொல்லணும்.
சரி, ஓகேன்னே வச்சுக்க.
போய் போய் சுத்த போய். அப்பா அப்படி சொல்லிருக்கவே மாட்டாரு.
ஏய், உன்னை கேட்டா உன் அப்பனை போய் கேளுன்ற, உன் அப்பனை கேட்டா உன்னை போய் கேளுன்றாரு. ரெண்டு பேரும் உருட்டி விளையாடுற பந்து நினைச்சுக்கலாம் என்ன? இதே மாதிரி மாறி மாறி விளையாடிட்டு இருந்தீங்க, அப்புறம் என் சுயரூபத்தை காட்டிடுவேன்.
என்ன பண்ணுவ?
பண்ணி காட்டவா?
காட்டு பாக்கலாம்.
உன் வாயாலேயே நீ என்ன லவ் பண்ற நான் சொல்ல வைக்கிறேன் பார்.
பாக்கலாம்.
பாருடி.